Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை கதவுகளை திறந்திருக்கின்றார். உக்ரைன் அமைதி பேச்சுக்களை தொடரலாம் என்று கூறியிருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்ப் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார், தன்னுடைய இலக்கை அடைந்து அமைதியை தொடுவார், ஏனென்றால் அவர் ரஷ்ய அதிபரை விட மிகவும் பலமுள்ளவர் என்று சப்பு கொட்டியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் பேசிய மூன்று வார்த்தைகள் அவருடைய ஆதரவாளர்களிடையே அவருக்கு பலத்த ஆதரவை பெற்றுக் கொடுத்திருக்கின்றன. மூன்று முக்கிய செய்திகளும் கூடவே உதிரியான செய்திகளும் இணைந்து இன்றைய மாலை பொழுதை அலங்கரிக்கின்றன. ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் அமெரிக்க அதிபர் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் பிரச்சனையை தீர்த்து போரை நிறுத்தலாம் என்று கூறுகின்றார். இது சரியாக இருந்தால் பேசி பார்க்கலாம் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த தகவலை ரஷ்யாவினுடைய தலைநகர் கிரெம்ளினின் உடைய அதி உயர் மட்டங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் பேசலாம், ஆனால் அவர் வழங்க இருக்கின்ற தீர்வு என்ன என்ற கேள்விக்கு ஒரு சில விடயங்களை கூறுகின்றார்கள். முதலாவது, ரஷ்யாவை பொறுத்தவரையில் நேட்டோவில் உக்ரைன் சேர்க்கப்படவே கூடாது, இதை உறுதி செய்தல் வேண்டும். பேச்சுவார்த்தை எழுதி படைகளை விலத்தி விட்டால் மறுபடியும் உக்ரைன் நாடகமாடினால் எதுவும் செய்ய முடியாது. எனவே முன்னணி அரங்கத்தில் தாங்கள் முன்னேறிய இடம் ஆகிய முன்னணி அரங்கில் அப்படியே ரஷ்ய படைகள் நிற்கும், பின்புறமாக அரங்கி செல்லாது. இது இரண்டாவது விடயம். மூன்றாவது, ரஷ்யா கைப்பற்றி இருக்கின்ற டொனியட்ஸ், லுக்கன்ஸ், கார்சன், செப்போரிச்சா, கிரிமியா ஆகியவற்றின் பெரும் பகுதி தமக்கே சொந்தம் என்றும் இந்த நிலப்பரப்புகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம், வரலாற்று ரீதியாக இது ரஷ்யாவிற்குத்தான் சொந்தம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்தபடியாக தம்மால் கைப்பற்றப்பட்ட கார்கிவ், மெக்கோலஜி தெற்கு ஆகிய பகுதிகள் ரஷ்யாவினுடையது அல்ல, அவற்றை விட்டு நாங்கள் விலகி விடுகின்றோம் என்றும் கூற இருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. ரஷ்ய அதிபர் பேச முன்வந்தாலும் இதுவரை ரஷ்யாவிற்கு ஏற்பட்ட இழப்புகளுக்கு ஒன்றுமில்லாமல் உக்ரேனிய அதிபர் கூறுவதை போல எல்லா இடங்களையும் விட்டு திரும்புவாராக இருந்தால் அவர் கிரெம்ளினில் இருப்பதும் கடினமானது என்பது தெரிந்ததே. அதேவேளை அமெரிக்கா உக்ரைனுக்கு புதிய சலுகைகளை வழங்கி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அட்டாக் எம் எஸ் என்கின்ற ஏவுகணையை, இது நீண்ட தூர ஏவுகணை, முன்னூறு கிலோமீட்டர் செல்லும், ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி தாக்கலாம் என்று கூறியிருக்கின்றது. அதுபோல உக்ரைனினுடைய இரண்டு ஆளில்லா விமானங்கள் உக்ரைனிய எல்லையில் இருந்து எழுநூறு கிலோமீட்டர்கள் உள்ளே சென்று பொல்கரோட், நோவ்கரோட் ஆகிய இரண்டு இடங்களில் தாக்கி இருக்கின்றன. இது மிக நீண்ட தூர தாக்குதலாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய மிக ஆபத்தான தாக்குதல்கள் இன்று கியேவ் நகரத்தில் நடைபெறலாம் என்பதனால் அமெரிக்காவினுடைய தூதராலயம் தற்காலிகமாக மூடப்பட்டு தூதராலய அதிகாரிகள் பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்கா தெரிவிக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் உக்ரைனுக்கு எதற்காக நீண்ட தூர ஏவுகணையை ரஷ்யாவிற்கு உள்ளே பாவிக்கலாம் என்றால், இப்பொழுது பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் வடகொரிய படைகள் உக்ரைனுக்கு எதிரான போரை கார்கிவ் பகுதியில் நின்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு ஆசிய நாடு இந்த போர் பிராந்தியத்திற்குள் நுழைந்து ஐரோப்பிய நாடொன்றிற்கு எதிராக போர் நடத்துகின்ற பொழுது ஏவுகணையை மட்டுப்படுத்தி வைத்திருக்க முடியாது. ஆகவே தாக்குங்கள் என்ற அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படி தாக்குவீர்களாக இருந்தால் வேறு வழி இல்லை, தற்காலிக பாதுகாப்பிற்கான அணுகுண்டை அவிழ்த்து விட வேண்டியதுதான் என்று ரஷ்ய அதிபர் கூறியதும் இக்கட்டான ஒரு நிலையில் இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அவர் தெரிவித்திருப்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த இடத்தில் ஃபோக்ஸ் நியூஸிற்கு பேட்டியளித்த உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி, டொனால்ட் ட்ரம்ப் தான் கூறியபடி உக்ரைனிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை எட்டி தொடுவார். ஆனால் அவர் கூறுவதைப் போல இருபத்தி நான்கு மணி நேரங்கள் அதற்கு போதியது அல்ல. எப்படி அவர் இந்த தீர்வை எட்டி தொடுவாராக இருந்தால் அவருடைய நடவடிக்கையை பார்க்கின்ற பொழுது ரஷ்ய அதிபர் புட்டினை விட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பலம் மிக்கவராக இருக்கின்றார். ஆகவே அவர் இதை தீர்த்து வைப்பார். பலம் மிக்கவர் என்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிரச்சனை தீர்வு என்றால் அதற்கு இரண்டு அர்த்தம் இருந்திருக்கின்றது என்பதை முன்னர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அறிந்திருக்கவில்லை. அமெரிக்கா, நேட்டோ உள்ளிட்ட படைகளை உக்ரைனுடைய முன்னணி அரங்கில் பாதுகாப்பு படைகளாக திடீரென டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தினால் இந்த போரை நிறுத்துவதற்கான இருபத்தி நான்கு மணி நேரங்களாக அது அமையும் என்கின்ற இன்னொரு பொருளும் இருக்கின்றது. ரஷ்ய அதிபருடன் பேசி தீர்க்காவிட்டால் முழுமையான இராணுவத்தை இறக்குவதன் மூலம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கும் இன்னொரு பக்கம் இருப்பதை அன்று ஒருவரும் கவனிக்கவில்லை. இன்று டொனால்ட் ட்ரம்ப் சென்று கொண்டிருக்கின்ற பாதை அந்த இடத்தை நோக்கி நகர்வதாகவே இருக்கின்றது என்பதனால் தான் டொனால்ட் ட்ரம்பினால் முடியும் என்று அவர் கூறுகின்றார். இந்த இடத்தில் டென்மார்க் நாட்டினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் உக்ரைனுக்கு சென்று உடனடியாக உக்ரைனுக்கு ஒரு பில்லியன் குரோனர்களை வழங்கி இருப்பது அமெரிக்க வரலாற்று ஆய்வாளர்களினால் பெரிதும் வியந்து எழுதப்பட்டிருக்கின்றது. டென்மார்க் மிகவும் கடுமையான உறுதியான ஒரு போக்கையும் அமெரிக்காவில் இருக்கின்ற ரிப்பப்ளிக்கன் கட்சியினரை விட டென்மார்க் நாடு மிகச்சிறந்த நாடாக இருக்கின்றது என்றும் பாராட்டி எழுதியிருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. மறுபுறம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஆதரவாளரிடையே புகழ்பெற்ற மூன்று வாசகங்களை பேசியிருப்பதாகவும் அதனால் அவருடைய ஆதரவாளர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவது வாசகம் ட்ரில் பேபி ட்ரில் என்பதாகும். அதாவது ஆயிலை புதிய புதிய இடங்களில் அகழ்ந்தெடுங்கள். இப்போது இருக்கின்ற நிலையில் காற்றாடிகளை பயன்படுத்தினால் அந்த காற்றாடிகளினால் அழகிய பறவைகள் எல்லாம் செத்து மடிகின்றன. எனவே காற்றாடிகள் தேவையில்லை, ஆயிலை அகழ்ந்தெடுங்கள் என்பது அவருடைய கருத்தாகும். இதனால் பசுமை சக்தி வீழ்ச்சியடைய போகின்றது. புவி வெப்பமாதலை தடுத்தல் தொடர்பான விவகாரங்களில் இடி விழப் போகின்றது. ஆயினும் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் அவரை ஆதரிக்கின்றார்கள். இதற்கு காரணம் அவருடைய ஆதரவாளர்களில் பலர் ஆயில் குதங்களில் இருந்து ஆயிலை அகழ்ந்தெடுப்பவர்களாக இருப்பதனால் அவர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை வழங்கும் அவர் புவி வெப்பமாவதை பற்றி கவலைப்படவில்லை. தன்னுடைய அடியாட்கள் வெப்பமாக கூடாது என்று அவர் கருதுகின்றார். இரண்டாவதாக, மெக்சிகோ பகுதியில் இருக்கும் சுவரை அடைத்து வெளிநாடுகளில் இருந்து குடியேறிகள் உள்ளே வராமல் முற்றாக தடுத்து விட வேண்டும். மில்லியன் கணக்கில் இவர்கள் வருகின்றார்கள், இவர்களை தாங்க முடியாது என்றும், நியூயார்க்கில் ஏராளமான அகதிகள் இருக்கின்றார்கள், சிறைச்சாலைகளில் இருக்கின்றார்கள், இவர்களை எல்லாம் பிடித்து அவரவர் நாட்டுக்கே அனுப்பிவிட வேண்டும், அமெரிக்காவினால் இதை தாங்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த மூன்று விடயங்களும் மக்களுடைய மனங்களை கவர்ந்திருக்கின்றன. அமெரிக்க அதிபர் பசுமை சக்தி தேவையில்லை என்றால் டென்மார்க்கினுடைய வெஸ்டாஸ் நிறுவனம் பதினைந்து தசம் நான்கு பில்லியன் குரோனர்களை அமெரிக்காவிற்கு காற்றாடி ஏற்றுமதி செய்து உழைத்திருக்கின்றது. இதில் இடி விழப்போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வந்ததும் வெஸ்டாஸ் பங்குகளில் பன்னிரண்டு தசம் எட்டு வீதமான வீழ்ச்சி ஏற்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய நிலக்கண்ணி வெடிகள் உக்ரைன் செல்லுகின்றன. வடகொரிய படைகளும் ரஷ்ய படைகளும் இணைந்து வேகமாக முன்னேறி கொண்டு இருப்பதனால் அவர்களுடைய வேகத்தை தடுப்பதற்காக அமெரிக்க நிலக்கண்ணி வெடிகள் உக்ரைனில் புதைக்கப்பட இருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் வடகொரிய படைகள் ஏற்கனவே போரில் இறங்கிவிட்டதாக தென்கொரியாவிலிருந்து செய்தி வந்திருக்கின்றது. இவ்வாறு இன்றைய மாலை நேரத்தில் ரஷ்யா, உக்ரைன், அமெரிக்கா, தென்கொரியா, வடகொரியா என்று உலகின் பல நாடுகளினுடைய சிக்கல்கள் உலக செய்திகளை அலங்கரித்திருக்கின்றன. அவசர செய்தி: சீன கப்பலால் வெட்டப்பட்ட பால்டிக் கடல் பகுதியினுடைய இணைய கேபிள்களின் கதை. துண்டிக்கப்பட்ட கேபிள் தற்செயலானது அல்ல, அது ஹைபிரிட் தாக்குதலே என்று ஸ்வீடிஷ் போலீஸ் சந்தேகம் வெளியிட்டு அதிகார சக்தியின் வேலை என்றும் கூறியிருக்கின்றது. ஸ்வீடனுடைய உளவு பிரிவு சீன சரக்கு கப்பலான ஜி பெங் மூன்றின் வேலை என்றும் கூறுகின்றது. பின்லாந்து போலீசார் நாச வேலை என்ற தலைப்பின் கீழ் விசாரணை செய்ய தொடங்கியிருக்கின்றார்கள். கப்பலின் கேப்டனுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் இந்த நிமிடம் வரை தொடர்பு கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ரஷ்யா இதற்கும் தமக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று நிராகரித்திருக்கின்றது. முன்னர் ரஷ்யாவிற்கு சொந்தமான நோர்ட் ஸ்ட்ரீமினுடைய எரிவாயு குழாய்கள் வெடிவைத்து தகர்க்கப்பட்டதன் பின்னதாக ஜெர்மனியில் இருந்து பின்லாந்து நாட்டிற்கு செல்லுகின்ற இணைய கேபிள் இது ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் கடலின் அடியால் ஓடி செல்லுகின்றது. இதை சீன கப்பல் அறுத்து வீசி இருப்பதனாலும் இதனால் தொடர்புகள் துண்டாகி இருக்கின்ற நிலையில் இது போருக்கான அழிவுகால வேலையை செய்வதற்கு முன்னேற்பாடான ஒரு திட்டமிட்ட செயல் என்றும் தற்செயல் போல நடந்த திட்டமிட்ட செயல் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. இதுதான் இதனுடைய பிந்தைய செய்தியாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் எமது புத்தம் புதிய ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.